யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தியானத்துடைய தலைப்பு, உன் இருளை வெளிச்சமாக்குவார். உன் இருளை வெளிச்சமாக்குற தலைப்பிலே பார்ப்போம். அது மத்தேயு 4:15 வசனம் வாசிப்போம்.
இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது.
ஒரு இருளான இடத்துல போய் நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. இப்போ நம்ம கரண்ட் போச்சுன்னா என்ன பண்ணுறோம்? தடுமாறும், ஒரு கேண்டில் எடுப்போம். இருளான டைமில் நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்போ நம்மளுக்குள்ள இருள் என்பது பாவம் என்ற இருள், வியாதி என்ற இருள், சாபம் என்ற இருள், இந்த மாதிரி அநேக இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு தேவன் ஒரு பெரிய வெளிச்சத்தை உண்டாக்கும்படியாக தேவன் கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்துக்கு எந்த மனுஷ பிரகாசிக்கக்கூடிய இயேசு என்ன பார்க்குறோம். இயேசு இந்த பூமியில் அவர் வாழ்ந்த போது அநேக பாவத்தில் இருந்த ஜனங்களை அவர் சொஸ்தமாக்கினார். குருடர்களை பார்க்க வைத்தார், பிறவை சப்பானிகளை நடக்க வைத்தார், தொழுநோய் சம்பந்தப்பட்ட பாவத்தில் இருக்கிற பிள்ளைகளை விடுதலை கற்றுக் கொடுத்தார். இப்போ வெளிச்சம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இருளுக்கு பாவங்களாம் அது போய்விடும். அப்பேற்பட்ட இன்னைக்கு இருள் அநேக ஜனங்கள் பாவத்தில் அடிமை, குடித்தனம், பாவம், இச்சை என்ற பாவம் மூலம் எப்போ நடக்குன்னா இருளுக்குள்ளே தான் நடக்குது. வெளிச்சம் வரும்போது எந்த தப்பு செய்ய மாட்டாங்க. திருடர் ஆகட்டும், கொலை செய்வதாகட்டும், எல்லாம் இரவு நேரம் தான். அப்போ தேவன் இந்த இருளில் இந்த பாவத்திலிருந்து மீட்டெடுக்க தான் இயேசு ஒளியாக வந்தார். வேதத்திலே மோசே என்ற பக்தன் வாழ்க்கையிலும் ஒரு இருளான வாழ்க்கை வாழ்ந்தார். மோசே 40 வயதாகும் போது எகிப்தினை கொலை செய்துவிட்டு 40 ஆண்டுகள் பார்வோனுக்கு பயந்து ஓடி ஒளிந்து வாழ்ந்தார். 40 ஆண்டுகள் எகிப்து பக்கம் வராதபடி அங்கே இருந்தார். அவரது வாழ்வு இருளை வெளிச்சமாக எப்படி மாறினது பார்ப்போம். மோசே தன் பாவம் செய்திருந்தாலும் தேவனிடத்தை ஒப்பு கொடுத்து கர்த்தர் அப்பேற்பட்ட இருளான ஒரு மனுஷனை தேவன் தெரிந்து கொள்கிறார். அந்த எகிப்தினுடைய எந்த இடத்துல அவர் பயந்து வராமல் இருந்தாரோ அதே எகிப்தில் பார்வோனுடைய அவர் அரண்மனைக்கு கொண்டு போறார். 10 அற்புதங்களை செய்யும்படியாக மோசேவை தேவன் பயன்படுத்தினார். 40 நாட்கள் சீனாய் மலையிலே ஜெபிக்கும் போது மோசேயுடைய முகம் பிரகாசமானது பார்ப்போம். மோசேயுடைய முகத்தை அநேகர் பார்த்து தேவனுடைய மகிமை பெற்றுக்கொண்டதை பார்த்தோம். அந்த மந்திரவாதிகளுக்கு என்னென்னமோ செஞ்சு பார்த்தாலும் மோசே அந்த மந்திரவாதியை ஜெயிக்க முடியாதது மோசே ஜெயித்தார். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும்படியாக கானானுக்கு ஒரு வழிகாட்டியாக மோசேவை தேவன் பயன்படுத்தினார். இஸ்ரவேலை நடத்தும்படியாக ஒரு தலைவனாகவும் கர்த்தர் பயன்படுத்தினார். முதல் 5 ஆகமங்களை எழுதும்படியாக தேவன் கிருபை செய்தார். ஆதியாகமமும் யாத்ராகமும் லேவியாகமும் எண்ணாகமும் உபாகமமும் மோசே கொண்டு எழுதப்பட்ட இந்த ஆகமங்களை கர்த்தர் கொடுக்கப்பட்டார். மோசே 40 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கொலை செய்து பயந்து வாழ்ந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே தேவன் இருளை தேவன் வெளிச்சமாய் மாற்றி கொடுத்தார். எந்த தேசத்துக்கு அவர் பயந்து போய் வாழ்ந்தாரோ அதே தேசத்துல அவர் வழிநடத்த முடியா கர்த்தர் செய்தார். அருமையான பார்த்து கொண்டு கர்த்தருடைய தேவ ஜனமே, என் வாழ்க்கை மாறுமா? ஒருவேளை என்ன வெளிச்சத்துக்கு வராதபடி நான் பாவத்தோடு இருக்கிறேன். இந்த உலகத்துக்கு அவர் எதுக்காக வந்தார்? பாவிகளை மீட்டெடுக்க தான் அந்த உலகத்தை இயேசு வந்தார். ஒரு மகனும் பாவத்தில் மடிஞ்சு போகக்கூடாதுதான் தன்னுடைய பாவிகளுக்காகவே அவர் சிலுவையிலே சிந்தி நம்மளுக்காக நம்முடைய மீறலுக்காகவே காயப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். கர்த்தருடைய தேவச்சனமே, உன் வாழ்க்கையிலே ஒரு பாவத்தோடு இருளோடு நீ ஒடிஞ்சு போய் கொண்டிருக்கிறாயா? நீ இயேசுவை ஏற்றுக்கொண்ட போது உன் இருளை தேவன் வெளிச்சமாய் மாற்றுவார். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என் வாழ்க்கை மாறாதா, என் குடும்பம் மாறாதா என்று வேதனையோடு பார்த்து கொண்டு கர்த்தர் தேவஜனமே, இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய இருளை தேவன் இயேசு வெளிச்சமாய் மாற்றுவார். எப்படி மோசேவை தேவன் ஓடி ஒடிந்து அந்த பார்வோனுடைய எகிப்தில் வராதபடி சொல்லியிருந்த போது அதே இடத்தை தேவன் பயன்படுத்த போல கர்த்தரும் உங்களை பயன்படுத்துவார். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கும். ஆண்டவரே, இருளுக்க ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் போல, ஒருவேளை ஆண்டவரே பிசாசானவன் பாவம் என்ற இருள், இச்சை என்ற இருள், போதை என்ற ஒரு வியாதி என்ற இருள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட போது அந்த இருளெல்லாம் தேவன் வெளிச்சமாய் மாறும்படி பார்த்தோம். மோசேவை பார்த்தப்பா, அதே போல ஒவ்வொரு ஜனங்களும் கர்த்தர் எடுத்து பயன்படுத்த நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டால் உங்களுடைய காரிருள் மாறி உங்களை வெளிச்சத்தின் பிள்ளையை மாற்றி உங்களை எங்க நீங்க வெக்கப்பட்டு போனீங்களோ உன் தலையை வைத்து மீண்டும் மகிமையான இடத்துக்கு கொண்டு வருவா. கர்த்தரே உன் இருளை வெளிச்சமாய் மாற்றி கொடுப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே உங்கள் இருளை தேவன் வெளிச்சமாய் மாற்றி கொடுப்பா. God bless you.